இந்தியா சிக்கன் நெக் உள்ளிட்ட முக்கியமான பகுதிகள், முக்கியமான அந்த எல்லை பகுதிகள் இது எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு பலப்படுத்தி வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக சிலிகுர் காரிடர் முழுக்க வந்து இப்போ சில ஸ்டேஷன்களை, சில ஆர்மி ஆப்ரேஷன் ஸ்டேஷன்களை இப்போ வந்து உருவாக்கியிருக்காங்க. லாச்சிட் அப்படிங்கிற அஸ்ஸாம் பகுதியிலையும், அதே போல் கிஷன்கஞ்சுங்களுடைய பீகார் பகுதியிலும், வெஸ்ட் பெங்காலினுடைய சோப்ரா, இது எல்லாமே வந்து நம்ம இந்தியா பங்களாதேஷ் பார்டருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடங்கள். இந்த பார்டர் எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து பலப்படுத்துவதற்காக அங்கே ஆப்ரேஷனல் ஸ்டேஷன்ஸ் வந்து இன்னைக்கு வந்து திறந்திருக்காங்க. ஸோ இதனால வந்து கண்காணிப்பை பலப்படுத்தி ரெடினஸ், எப்போ வேணா எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் டக்குன்னு நம்ம போய் அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, அங்கே இருக்கக்கூடிய பார்டர் ஃபோர்ஸஸான பிஎஸ்எஃப் அவங்களையும் ஒரு ரெடினஸோட அலர்ட்டாக வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தி இன்னைக்கு வந்திருக்கிறது.
சிக்கன் நெக் ஏரியாவில் பொதுவாக இந்த சிலுகுரி காரிடோர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
சிலிகுரி காரிடர்
இந்த சிலுகுரி காரிடோரில் 3 கேரிசன்ஸ் இப்போ வந்து நம்ம அமைச்சிருக்கோம். இது இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி. அது நல்ல எல்லா ப்ரிப்பேர்ட்னஸோடு இருக்கக்கூடிய சூப்பர் கேரிசன்ஸ் 3 அமைச்சிருக்கிறார். இதுக்கு இடையில வேற ஒரு செய்தி கூட இடையில வந்தது. என்ன அப்படின்னா, இந்த சிக்கன் நெக் காரிடோர் அந்த இடத்துல வரும்போது ஒரு 20 சில்லறை கிலோமீட்டர் தான் அதுக்குள்ள வீதி. ஆனால் நமக்கு ஒரு சின்ன தகவல்கள் என்ன வருது அப்படின்னு சொன்னால், அதை வந்து கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டருக்கு இந்தியா கொஞ்சம் அதை விரிவாக்கி விட்டது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டில இருந்து கொஞ்சம் இடங்களை நம்மோட சேர்த்து அந்த இடத்தை விரிவுபடுத்தி விட்டதாகவும் ஒரு செய்தி வந்து சில வெளிநாட்டு பத்திரிகைகளில் நான் பார்த்தேன். அது உண்மையாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன் இறைவனை. ஏன்னா அதை பற்றி இந்தியன் ஆர்மி பக்கத்துல இருந்தோ பங்களாதேஷ் சைட்ல இருந்தோ இதுவரை எந்த அறிவிப்புகளோ தகவல்களோ வராத காரணத்தினால நான் அதை உறுதியாக சொல்ல முடியாது.
இல்லை.
ஆனால் இப்படி ஒரு செய்தி நான் வந்து பார்த்தேன் ஒரு போன வாரமோ அதுக்கு முந்தின வாரமோ. ஸோ அந்த பின்னணியில இன்னைக்கு இந்த கேரிசனை பற்றிய செய்தி வரும்போது அந்த செய்தி சரியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே இந்த மாதிரியான இந்தியாவின் வடகிழக்கு மாநிலத்தையும் சேர்த்து ஒரு மேப்பை கொடுக்குறேன் அப்படின்னு யூனிஸ் வந்து பாகிஸ்தான்காரன்ட்ட கொடுத்தா, அப்படி இந்த மாதிரி நிறைய மேப்பு கொடுத்தாச்சு அப்படின்னா பங்களாதேஷ் இந்தியாவோட சேர்ந்த மேப்புங்கக்கூடியது விரைவில் மேப்பில் இருக்காது, ஒரிஜினலாகவே வந்துவிடும் என்பதை வந்து இந்த நடவடிக்கைக்கு அப்புறமாவது உணர்ந்தால் நல்லது.
ஆமா, மேப் இருக்கு.
இது வந்து என்னை பொறுத்தளவில் ஒரு பாசிட்டிவ் மெசேஜ். பங்களாதேஷ்க்கு என்ன லாங்குவேஜில் புரியுமோ அதில் இந்தியா கொடுத்துருக்குங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே வந்து காலாபானி ரூட்டு அங்கே சைனாவோட ஓப்பன் ஆகிருக்கு. இது என்னடான்னா இந்த கிரேட்டர் நேபாள் அப்படின்னு சொல்லி இவனுக்கு சைனாக்காரனுக்கு அந்த இடத்துல ஒரு மேப்பு கொடுத்தான்.
ஆமா,
கடைசியில் இப்போ என்னடான்னு இவன் கொடுத்த அந்த மேப்பு வழிதான் இந்தியன் ரூட்டே இருக்குது. ஐயோ இவனு இப்போ நேபாளில இருந்து கத்தி பிரயோஜனம் இல்லை. இந்த பாடத்தை பங்களாதேஷ்காரன் படிச்சுட்டான்னா அவனுக்கு நல்லது. நீங்க சிலுகுரி காரிடோர் வைங்க, அதுக்கப்புறம் நாங்க வந்து பங்களாதேஷே எங்களுக்கு ஒரு சிக்கன் நெக்குன்னு இந்தியா நினைச்சிருச்சுன்னு வைங்க.
நிச்சயமாக.
அதுக்கப்புறம் தேடி பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பா.
ஸோ இது நடக்கும் என்பது யூனிஸுக்கு வந்து இந்த மெசேஜை தெரியப்படுத்தி இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த 3 கேரிசன், ஒன்று வந்து கிஷன்கஞ்ச்.
கிஷன்கஞ்ச்
கிஷன்கஞ்ச் பீகார்ல, பங்களாதேஷ்ல இருந்து துலுக்க பயில அம்புட்டு பேரும் அங்கே இல்லீகலாக ஆக்குப்பை பண்ணி இன்னைக்கு 50% மேலே இன்னைக்கு துலுக்கம் ஓட்டு இருக்கக்கூடிய இடம். இன்னைக்கு மஜ்லிஸ் கட்சி ஜெயிக்கக்கூடிய இடமும் ஆர்ஜேடி ஜெயிக்கக்கூடியதும் அந்த பகுதி தான். பங்களாதேஷ் ஊடுருவலை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில ஒன்று. இன்னைக்கு அங்கே கேரிசன் வந்திருக்கு. அது வந்து ஒரு சரியான மெசேஜ் ஊடுருவலுக்கு. இனிமே நீங்க பண்ணியாச்சு அப்படின்னா எங்களுக்கு இனிமே வேற மாதிரி அதை டேக்கிள் பண்ண தெரியும் அப்படிங்கிற மெசேஜ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே பல காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இந்த சிஏஏ சட்ட திருத்தம் உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்று. அதுக்கு இந்தியா தன்னை தயார்படுத்தி கொண்டிருப்பதாகவும் இந்த செய்தியிலிருந்து நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஏற்கனவே ஸ்டர்ன் ஆக்ஷன் அசாம் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், பீகார்ல இருந்து பெங்காலை நோக்கி கங்கை பாய்கிறது அப்படின்னு.
ம்.
தேர்தல் வரும்போது அங்கேயும் கங்கை நன்றாக பாஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா,
ம்.
ஒரு டிமோகிராபிக் இன்வேஷனுங்கக்கூடிய பேரில் இங்கே பாய்ந்தவர்கள் எல்லாம் திருப்பி சொந்த ஊருக்கு போய வேண்டிய கூடிய சூழல் வரும்.
கொஞ்சம் சூழ்நிலை.
அதுக்கு எப்படி தள்ளணுங்கிறதுக்கு வேணும்ல, ஒரு புஷ் ஃபேக்டர் இருக்கணும்ல.
ஆமா ஆமா
அதற்கான ஆயத்த பணிகள் நடந்து வருவதாகவும் நான் இந்த விஷயத்தை பார்க்கிறேன். ஏற்கனவே இந்த டிமோகிராபிக் இன்வேஷனை பற்றி பிரைம் மினிஸ்டரும் சரி ஹோம் மினிஸ்டரும் சரி தொடர்ந்து பேசி வருகிறார்கள்.
ஆமா.
நம்ம இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் இதை பற்றி தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அதனால் வரக்கூடிய காலங்களில் சில கடுமையான நடவடிக்கைகளை நாம் எதிர்பார்க்கிறோம். அந்த நடவடிக்கை என்ன, இப்போ இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவர்களுக்கு இந்தியாவுக்கு தெற்க இந்தியா இல்லைன்னு நினைக்கிறாங்க. அங்கெல்லாம் எவ்வளவு குடியேறி இருக்கானோ அதையும் கூட அதிகமாக நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் குடியேறி இருக்கான்.
கண்டிப்பாக
இதுகளையுங்கிறது நீங்கள் இங்கே அனுப்புவதற்கான ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். இந்த எஸ்ஐஆர் வந்த உடனே இந்த விஷயத்தை நான் சொன்னேன். இந்த எஸ்ஐஆருக்குள்ள டிஓஆர் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணும், இது தமிழ்நாட்டில் எந்த அளவு இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகும்னு தெரியல. நான் சொன்ன ஞாபகம் இருக்கு, நீங்கள் தான் இந்த செய்தியில நான் தான் உங்கள்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கிறது. ஆமா ஆமா, சரி,
இப்போ பாருங்க, இப்போ கோயம்புத்தூர்ல வந்து மசூதியில வச்சு எஸ்ஐஆர் இது நடந்துகிட்டு இருக்குங்கக்கூடிய செய்தி வருது.
எஸ், நடந்துட்டு
திமுக கட்சிக்காரனை வச்சு எஸ்ஐஆர் இது நடக்கக்கூடிய ஒரு வீடியோ எல்லாம் கூட வந்திருக்கு. ஆனால் இந்த எஸ்ஐஆர் கூட சரியாக தமிழகத்தில் செயல்படுத்தப்படவில்லைங்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கணும். ஸோ அதனால் அங்கெல்லாம் கேரிசன் அமைப்பது போல் எனக்குள்ள தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். இப்போ சாஸ்திர சீமா தல் அங்கே வச்சிருக்கீங்க நீங்கள்.
இப்போ அதே மாதிரி இந்த சாஸ்திர அங்கே வைக்கிறது மாதிரி தமிழ்நாட்டில் கூட ஒரு ஆம்பிபியஸ் ஃபோர்ஸ், தமிழ்நாடுங்கிறதுல எல்லா கோஸ்டல் இதுலேயும் கடலுக்குள்ள 10 கிலோமீட்டர், கடல் கரையில் ஒரு 25 கிலோமீட்டர் இல்லை 50 கிலோமீட்டர் வரை. எப்படி வந்து நீங்கள் வந்து அந்த இண்டோ டிபெட்டன் பார்டர் ஃபோர்ஸ் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரியான ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் கடற்கரையை மையப்படுத்தி ஆங்காங்கே நம்ம வைக்கணும். அந்த மாதிரி சில பவர்ஸ் கொடுத்து இது இல்லாமல் போயாச்சு அப்படின்னா தமிழ்நாடு ஒரு பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகும்.
சிக்கன் பேலன்ஸ் இருக்கு,
ஏன்னா இன்னைக்கு இந்த சிக்கன் நெக் இஷ்யூ வருதுனால நம்ம இதை சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா இன்னைக்கு அங்கே வந்து இருக்கக்கூடிய இதே இன்ஃபில்ட்ரேஷன் இஷ்யூ இங்கே இருக்கு.
இங்க இருக்கு.
இன்னைக்கு இங்கிருந்தும் இலங்கைக்கும் இடையில இன்னைக்கு நடக்கக்கூடிய கடத்தல்கள் இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். இதுக்கு இடையில இப்போ தாவூத் வந்து அவனுக்குள்ள ஆக்டிவிட்டியை LTT காரங்களோட இலங்கையில வந்து வலுப்படுத்தி இருக்கிறது.
இலங்கையில வந்து வலுப்படுத்தி இருக்கிறார்கள்.
ஏற்கனவே இங்கிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 துலுக்க வேலுகளை பிடிச்சானுவ. எங்கன்னா ஜைனூதீன்னு ஒருத்தனையும் இன்னொருத்தன் ஷம்சத், ஏதோ ஒரு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு திமுக பொறுப்பாளர் எங்க இருந்துன்னா நம்ம கீழக்கரையிலிருந்து அவங்க முதல்ல போதையை வச்சிருந்தாங்கன்னு பிடிச்சாங்க. அப்புறம் உடனே கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப் அதை செக் பண்ணி அது போதை இல்லை, அது உரம்தான், ஆனாலும் உரத்தை அதிக பணத்துக்காக அங்கே கடத்துவதற்காக முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிறாங்க.
ஒரு நான்.
இப்போ நம்ம டெல்லி பிளாஸ்ட்ல கூட பார்த்தோம்னா இந்த உரங்கள்லாம் எதற்கு பயன்படுத்தப்படுகிறதுங்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்மளோட கேள்வி என்ன வருதுன்னா, அன்னைக்கு இந்த திமுக காரன் யோக்கியன்னு இந்த பேப்பர்ல எல்லாம் புலம்புனானே சரியில்லை, இப்போ போதைக்கு பதில் இப்போ இது வந்து வேற டெட்டனேஷனுக்காக வேண்டி கொடுத்தனாங்களாங்கக்கூடிய பார்வையில் அன்று அந்த வழக்கு பார்க்கப்படவில்லை. ஆனால் இந்த அடிப்படையில் அதை பார்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்று அன்னைக்கு நம்ம ஸ்ரீ டிவியில சொன்னோம். இப்ப சிலிகுரி காரிடோருக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை தமிழகத்திற்கும் மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.